ஆன்மீக அன்புள்ளங்களுக்கு வணக்கம். எல்லோரும் ஆவலாக குருபெயர்ச்சி பலன்களை தான் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இன்றைக்கி நாமளும் குருபெயர்ச்சி பலன்களை டாரட் மெத்தடில் பார்க்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். அது குறித்து பேசுவதற்காக நம்மோடு எம்எஸ் தமிழ்பாலன், எம்எஸ்டி எண்ணியல் மருத்துவ ஜோதிடம் மற்றும் டாரட் ஜோதிடம் முறைப்படி இந்த குருபெயர்ச்சி பலன்களை நம்மோடு பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறார். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்போம். வணக்கம்
சரவணபவம். அனைவருக்கும் வணக்கம்.
இப்போ குருபெயர்ச்சி பலன்கள் எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த டாரட் மெத்தடில் பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் முதல்ல மேஷ ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத.
ஓகே, டாரட் ஆரோட அடிப்படையில் பன்னெண்டு ராசிகளுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரு பெயர்ச்சிக்கான பலன்களை பலன்களை இப்போ நம்ம பார்க்குறோம்.
ஓகே,
ஃபஸ்ட்டு மேஷ ராசி. மேஷ ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அவங்களுக்கு கண்டிப்பாக அவங்க எதிர்பார்த்த வேலை கண்டிப்பாக கிடைச்சிரும்.
ம்
அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இதே வந்து விளையாட்டுத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு எதிர்பார்த்தது கிடைக்கிறதுக்கான ஒரு நேரம் கண்டிப்பாக.
கிடைக்கும். ம்
அதே போல் மேசராசிக்காரங்க அவங்க திட்டமிட்டிருந்தாலும் திட்டமிடலாலும் புனித பயணங்கள், ஆன்மீக ரீதியான புனித பயணங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறைய தேடி வரும்.
ம்
அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க.
ஓகே, நிறைய நண்பர்கள் புதுசாக கிடைப்பாங்க,
இந்த குரு பெயர்ச்சியில் மேஷ ராசிக்காரங்களுக்கு புதிய நண்பர்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. அதே போல் குழந்தை பிறப்புக்காக யாராவது காத்துட்ருக்காங்க அப்படின்னா திருமணமாகி நிச்சயமாக அந்த குரு பெயர்ச்சியில் மேச ராசிக்காரங்களுக்கு குழந்தை பிறப்புக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது.
வாய்ப்புகள்.
மேஷ ராசிக்காரங்க நல்லா திட்டமிடுங்க. அந்த திட்டமிட்டதை நீங்கள் ரொம்ப நம்பிக்கையோடு செய்யும்போது உங்களுக்கான வெற்றிகள் நல்லாவே இருக்குது.
ம்
அந்த குரு பெயர்ச்சியில் நிச்சயமாக நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது.
நல்லாவே தான் இருக்கு.
சவால்கள் நிறைந்த ஒரு நேரமாக இருந்தாலும் அதையெல்லாம் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் அதிகமாக இருக்கக்கூடிய காலமாக இந்த குரு பெயர்ச்சி மேஷராசிக்காரங்களுக்கு இருக்குது.
இவங்களுக்கு ஏதாவது பரிகாரம் இல்லை எந்த கடவுளை வழிபடலாம் அப்படின்னா?
அதாவது தொழில் சம்பந்தப்பட்டவர்கள் அப்படின்னும் போது மேஷராசிக்காரங்க பொதுவாகவே நீங்கள் முருகனை வந்து நீங்கள் தொடர்ச்சியாக ஏற்கனவே நம்ம சொன்னாலும் சொல்லாட்டாலும் மேசராசி சம்மந்தப்பட்டவர்கள் முருக பக்தர்களாக அதிகமாக இருப்பாங்க.
ம்
அது சார் மற்ற சமயங்களில் இருந்தாலும் கூட அவர்கள் என்ன மாதிரி இருப்பாங்க அப்படின்னா ஒரு குரு சொல்படி நடப்பவர்களாக அவர்கள் இருப்பாங்க.
ம் இருப்பாங்க.
ஆனால் வந்து கொஞ்சம் மற்றவங்க சொல்கிறத கேட்குற நிலையில் அதிகமாக இருக்க மாட்டாங்க.
ஓகே.
அவங்க அவங்க முடிவெடுப்பாங்க, ரொம்ப ஆற்றல் உடையவர்களாக இருப்பாங்க. ஆனால் குருவுக்கான அந்த மரியாதை அப்படின்ற ஒரு விஷயத்தை இருக்கும் அவங்களுக்கு. ஸோ அதனால் யாரெல்லாம் குருன்னு நினைக்கிறாங்களோ அவங்கள வந்து அவங்க மனசார வேண்டிக்கலாம்.
ம் வேண்டிக்கலாம்.
வழக்கமாக அவங்க எந்த இஷ்ட தெய்வத்தை நினைக்கிறாங்களோ அதை வியாழக்கிழமைகளில், செவ்வாய் வியாழக்கிழமைகளில் வழிபாடு செய்யலாம்.
வியாழக்கிழமைகள்ல
அதை இன்னும் பெட்டராக பண்ணணும் அப்படின்னா அதை நீங்கள் ஒரு தானம் கொடுக்கலாம்.
ஓகே,
அது அன்னதானமோ இல்லாட்டினா ஏதாவது பொருள் தானமோ. பரிகாரத்தில் முதன்மையாக நான் சொல்கிறது நீங்கள் தானம் கொடுக்க தான்.
தானம் செய்கிறது.
ஒன்றை கொடுத்தா பத்தா வரும் அப்படின்றது தான்.
ஓகே.
அதனால் மேசராசிக்காரங்க தானம் கொடுங்க.
ம்
முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அது உணவாக கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது.
ஓகே.